வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருமன்வெளித்துறையிலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரையில் சேவையில் ஈடுபடுவதற்குரிய இலங்கை போக்குவரத்து பேருந்து சேவை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பகுதிக்கும் எழுவாங்கரை பகுதிக்குமான பிரதான போக்குவரத்து மார்க்கங்களில் ஒன்றாக குருமன்வெளி மண்டூர் படகு பாதை இடம்பெற்று வருகின்றது. இந்த படகு பாதையில் பயணம் செய்யும் பிரயாணிகள் மட்டக்களப்புக்கு செல்வதாயின் மிகவும் பலத்த சிரமத்தின் மத்தியில் அதிக செலவு செய்து தமது போக்குவரத்துகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நீண்ட காலமாக இந்த குருமன்வெளி பாதையினூடாக வருகின்ற மக்கள் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கும் அதே போன்று மட்டக்களப்பு நகரப்பகுதிக்கும் செல்வதற்கு மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கி வந்தார்கள். இது தொடர்பாக கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அமைச்சுடன் தொடர்பு கொண்டு கலந்துரையாடிய போதும், அதே போன்று கிழக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான அதிகாரிகளுடனும் கலந்துரையாடி இந்த குருமன்வெளி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கான பஸ் சர்வீஸ் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
எங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபையால் பஸ் ஒன்று ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இது மட்டக்களப்பு மாநகர சபை சென்று மீண்டும் எமது கிராமத்துக்கு மகளூரு குருமம்பள்ளி எலி எரிவிலூடாக மீண்டும் அந்த சேவை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதில் மக்களுக்கு நிறைய பயன் இருக்கிறது. காரணம் என்னென்னா, ஓட்டோவில் போய் செல்வதற்குரிய பணம் எங்களுக்கு அதிகமானதாக இருக்கிறது. குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறதுக்கு மற்ற ஒரு தனிநபர் ஆட்டோ பிடித்து போகிறதுக்கு அஞ்சூறுரூவா தேவைப்படுகிறது களுவாஞ்சிக்குடிக்கு. இப்போ பஸ்ஸுக்கு போகிறதுல அதில் பாதி செலவு தான் வருகிறது. அது காரணமாக மண்டூர் இங்கே ஆற்றுக்கங்கால இருக்கிற பல கிராம மக்களும் இதில் நிறைய பயனடையலாம்.
வவுனியாவில் தந்தை செல்வாவின் நாற்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வானது வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகில் உள்ள அன்னாரின் சிலை அருகில் இடம்பெற்றுள்ளது.
ஐயா போறீங்களா?
பிரச்சனையா போட்டா இல்லாட்டி நியூஸாக போட்டு விடுவோம். அப்போ அது பேப்பரில் வருது தானே, அப்போ பாருங்க. அப்போ.
எடுங்கண்ணா.
நாடகமும் அரங்கியலும் தேசிய தொழில் தகமை பயிற்சிகள் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வவுனியா ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக ரவர் மண்டப அரங்க மன்றத்தின் பணிப்பாளர் ஜெயபிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
எல்லாம் வல்ல கணபதீஸ்வர பெருமானுடைய ஆசையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கலாநிதி சண்முக சர்மா ஜெயபிரகாஷ், டவர் மண்டப அரங்க மன்றத்தினுடைய கலாச்சார அமைச்சினுடைய நாடக மத்திய நிலையமான டவர் மண்டப அரங்கத்தினுடைய தமிழ் பிரிவு பிரதிப்பணிப்பாளர் கலாநிதி சண்முக சர்மா ஜெயபிரகாஷ். டவர் மண்டப மண் அரங்கமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பாராளுமன்ற இலக்கச் சட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்டது. இதனுடைய தலைவராக பிரதம மந்திரி அவர்கள் விளங்குகின்றார். இந்த டவர் மண்டப அரங்கமன்றம் இவ்வளவு காலமாக கொழும்பை மையமாக வைத்துக்கொண்டு இயங்கி வந்தது. அதனுடைய இயக்கம் நாடகக் கலைஞர்களையும் அரங்கக் கலைஞர்களையும் வளர்ப்பதோடு அரங்கக்கலையையும் நாடகக்கலையையும் வளர்க்கின்ற ஒரு நிறுவனமாக இருந்தது. இப்பொழுது இது யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு இயங்க ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் காப்போதா உயர்தரம் சித்தியடைந்த கணிதம், விஞ்ஞானம், கலை, வர்த்தகம் என்ற துறைகளில் சித்தியடைந்த மாணவர்கள் நாடகமும் அரங்கியலும் உயர் டிப்ளோமா கற்கை நெறியை கற்று அதன் பின் யாழ்ப்பாணம் திறந்த பல்கலைக்கழகத்தில் பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன், அதாவது நாடகமும் அரங்கியல் கல்விமானி கற்கை பெற்று ஆசிரியர்களாக வருவதற்கான வாய்ப்பை இந்த டவர் மண்டப அரங்கமன்றம் ஆரம்பித்திருக்கின்றது. இது மாணவர்களையும் அதே நேரம் நாடகக்கலையையும் கலைஞர்களையும் ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாக கருதுகின்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த இந்த உயர் டிப்ளோமா பாடநெறி ரெண்டு வருஷ பாடநெறி. அது யாரும் அந்த பாடநெறிக்குள் அப்ளை பண்ணி விண்ணப்பித்து விண்ணப்ப விண்ணப்பித்து அந்த பாடநெறியை கற்றுக்கொள்ளலாம். இந்த துறையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியாக டவர் மண்டப அரங்கமன்றத்தினுடைய மிக முக்கியமான செயற்பாடாக இப்போ வரப்போகின்றது நடிப்பு சார்ந்த என்விக்யூ கற்கை நெறி. இந்த கற்கை நெறி நாலில் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். N V Q four, N V Q five diploma, N V Q six high diploma, N V Q seven degree. இந்த நாலு தரத்தையும் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலில் சர்டிஃபிகேட் கோர்ஸாக என்விக்யூ ஃபோர் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதுவும் யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு பிரதேசங்களில் தமிழ் கலைஞர்களையும் நாடக கலைஞர்களையும் வளர்க்கிறதுக்காக ஆரம்பிக்க இருக்கின்றோம். இதில் மிக்க மிக மிக முக்கியமாக தெரிய வேண்டியது, இந்த கற்கை நெறிக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதுக்கான தகுதிப்பாடுகள் என்ன என்பதுதான். இந்த கற்கை நெறிக்கு வயது எல்லை இல்லை, ஒன்று. ரெண்டாவது, அனைவரும் இந்த கற்கை நெறிக்கு தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். ஓலெவல் பாஸ் பண்ண அனைவரும் இந்த கற்கை நெறிக்கு விருப்பம் இருந்தால் கற்றுக்கொள்ளலாம். இந்த கற்கை நெறிக்கு விண்ணப்பித்து கற்றுக்கொள்ளலாம். எந்த வயதினரும் இந்த கோர்ஸுக்கு உள்வாங்கப்படலாம், உள்வாங்கலாம். அவங்கள அப்ளிகேஷன் போடலாம். அதே நேரம் அப்ளிகேஷன் போட்டு அவங்கள் அந்த கற்கையை ஆரம்பிக்க தொடர்ந்து செல்லலாம். அதே நேரம் எந்த தகுதி உள்ளவர்களும் ஏ லெவல் குவாலிஃபிகேஷன் இல்லாதவர்களும் அதில் வந்து கற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் ஒரு ப்ரொஃபஸர் லெவலில் இருக்கிறவர் நாடகத்துறையில் ஆழமான நாலேஜ் வேணும் என்று சொல்லுபவர்கள் வந்து கற்றுக்கொள்ளலாம். இந்த கற்கை நெறியில் இருக்கிற மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னென்று சொன்னால் ரெண்டு. ஒன்று, தியேட்டர் ஆக்டிங், மேடைக்கான நடிப்பு என்ன மாதிரியானது என்பதும், ரெண்டாவது கேமரா ஆக்டிங், கேமராவுக்கு முன்னாடி எவ்வாறு ஆக்ட் பண்ணுறது. இந்த கேமரா ஆக்டிங்கில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, தொலைக்காட்சி நாடகத்துக்கான நடிப்பை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது. ரெண்டாவது, சினிமாக்கான ஆக்டிங், அதை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்வது. இந்த ரெண்டு விதத்திலையும் தான் தியேட்டர் ஆக்டிங், கேமரா ஆக்டிங்கை பேஸ் பண்ணித்தான் முழுக்க முழுக்க இது செயற்பாடு சார்ந்த, செயல்நிறை சார்ந்த, ப்ராக்டிக்கல் சார்ந்த ஒரு பயிற்சி நெறியாக நடைபெற இருக்கின்றது. அதில் முதலாவது இந்த பாடநெறி வந்து கிழமைகளில் ஒரு நாள் நடைபெறும். சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு நாளும் நடைபெறும். காலையில் எட்டு மணி தொடங்கி மாலை நாலு மணி வரை நடைபெற இருக்கின்றது. அதுக்கான ஆரம்பக்கட்ட நடவடிக்கைகள் டவர் மண்டப அரங்கமன்றம் யாழ்ப்பாணத்தில் செய்து கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, வவுனியா, மட்டக்களப்பில் அதுக்கான ஆரம்பக்கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த கற்கை நெறி என்விக்யூ முடித்த பின்னர் கண்டினியூஸாக தொடர்ந்து ஐந்து ஆறு ஏழு என்பதும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். மேலும் இந்த கோர்ஸை விட டவர் மண்டப அரங்கமன்றத்தினுடைய மிக முக்கியமான செயற்பாடாக யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண அரங்க திருவிழா ஜாஃப்னா தியேட்டர் ஃபெஸ்டிவல் ஒன்றை இவ்வருடம் சென்ற வருடம் செய்த மாதிரி, சென்ற வருடம் நாடக திருவிழா என்ற பெயரில் நாங்கள் செய்த நாங்கள் அதை மாதிரி இந்த வருடம் அதை யாழ்ப்பாண அரங்க திருவிழா என்ற பெயரில், யாழ் அரங்க திருவிழா என்ற பெயரில் நடத்துறதுக்கு யோசித்திருக்கிறோம். அதுக்காக விண்ணப்பங்களை பல விண்ணப்பங்களை கோரி இருந்த நாங்கள் அதுக்கான விண்ணப்பங்களும் வந்திருக்கின்றது. அந்த விண்ணப்பங்களின் அடிப்படையிலும் கலைஞர்களுடைய ஒத்துழைப்பிலும் யாழ்ப்பாண மக்களுடைய அன்பிலும் ஆதரவிலும் இந்த நாடக விழா இவ்வருடம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்விக்யூ நான்கு என்ற அந்த பாடத்திட்டத்துக்கு பாடத்திட்டத்தை கற்பிக்கின்ற வளவாளர்களாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நாடக ஆளுமைகள், நாடக கர்த்தாக்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், இவர்கள்தான் இந்த என்விக்யூ பாடநெறியில் வந்து கற்பித்தலை மேற்கொள்ளப் போகின்றார்கள். அதே நேரம் சிங்கள கலைஞர்கள், சிங்கள ஆர்டிஸ்ட், இந்த நடிப்பு சார்ந்த உயர்தளத்தில் இயங்குகின்ற சிங்கள நாடக கலைஞர்களும் இந்த கற்கை நெறிக்கு விரிவுரையாளர்களாக வருவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடநெறியை ஆரம்பிப்பதற்கான மிக முக்கியமான நோக்கம், நாடகமும் அரங்கிலும் கல்வித்துறையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது இயர் சிக்ஸில் இருந்து இயர் தேர்ட்டின் மட்டும் பாடசாலை மட்டத்தில் இருக்குது. அந்த கோர்ஸ் படித்து முடிஞ்ச பிறகு யூனிவர்சிட்டிக்கு போனால் படிக்கலாம், அல்லது காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் போனால் படிக்கலாம். இந்த கல்வித்துறை கல்வி சார்ந்து தான் மேலே போகணும் என்ற ஒரு சூழ்நிலை எல்லா இடத்துலையும் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள மொழியிலையும் இருக்குது, தமிழ் மொழியிலையும் இருக்குது.
தமிழ் பொது வேட்பாளரினை நாம் களமிறக்கினால் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப் போவது என்ன? ரணில் விக்ரமசிங்க தான் அவர் நாட்டில் நிலவிய பொருளாதார பிரச்சனையை தற்போது ஓரளவுக்கு நிவர்த்தி செய்துள்ளார். எங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கான காணி பிரச்சினைகளுக்குரிய நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான சோமசுந்தரம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார்.
கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேலை திட்டத்தை வரப்போகின்ற தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருக்கின்றார். அவருடைய இந்த வெற்றிக்கு ஒரு உந்துகோலாக, ஒரு சக்தியாக, ஒரு எல்லோருக்கும் ஒரு ஆர்வத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மகாநாட்டை நான் பார்க்கிறேன். தமிழ் தரப்பிலே இத்தகைய கருத்துக்கள், பிரேரணைகள் வந்திருப்பதாக நான் அறிகிறேன். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் வேட்பாளரை நாங்கள் களத்திலே இறக்குவதன் மூலம் தமிழ் மக்களுக்கு கிடைக்க போகிற பயன் என்ன, அதை தான் நான் சிந்திக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்த கட்சிகளை பொறுத்த மட்டிலே முதலாம குறிப்பாக முஸ்லீம் காங்கிரஸ், மலையக முன்னணி இப்படி போன்ற தமிழ் கட்சிகள் தங்களுடைய வேலை திட்டங்களை வருகிற ஜனாதிபதியுடன் ஒப்பந்தங்களை செய்து சில உடன்படிக்கைகளை செய்ய போகிறார்கள். எனவே தமிழ் மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டு. எங்களுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் அவர்கள் ஜனாதிபதியாக வந்து ஒரு மாத காலத்துக்குள்ள நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த மயிலந்தனை பிரச்சனைக்கு நாங்கள் தீர்வு காண்போம். விவசாயிகளுக்குரிய மேய்ச்சத்தரை சட்டபூர்வமாக பிரகடனப்படுத்தப்படும். தொல்பொருள் என்ற போர்வையில் வடகிழக்கிலே மிகவும் ஆக்கிரமிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு தெரியும் மொட்டு கட்சிக்கு சஜித் பிரேமதாசா போன்ற தலைவர்களை கொண்டு அவர்களுடைய ஊழல் மிக்க அரசை நடத்த முடியாது. இதற்கு ஒரே ஒரு ஆள் உகந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அந்த உண்மையிலேயே பொருளாதார பிரச்சனை நாட்டிலே நிலவிருந்த காலத்தில் அவர் தன்னுடைய அவருக்கு பொருளாதாரத்தில் நிறைய அனுபவங்கள், அறிவுகள், அனுபவங்கள் உள்ள ஒருவர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவர் ஓரளவு இந்த நாட்டினுடைய பொருளா பொருளாதாரத்தை சீர் செய்து நிலைமைகளை ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வருவதற்கு உதவியவர் என்பதை நான் மறுக்கவில்லை. அந்த வெளிநாட்டிலே இருந்து வருகின்ற அந்நிய செலவாணி இங்கே வந்து பொது பொதுமக்கள் நிறைய வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டில் வேலை செய்கிறவர்கள் நிரம்ப டொலர்ஸை அனுப்புகிறார்கள். அதுதான் ஸ்திரத்தன்மையை பேணிக் கொண்டிருக்கிறது. பெருந்தொகையான வெளிநாட்டு ஊதியங்கள், உழைப்புகள் இந்த நாட்டுக்கு வந்து சேருது. அடுத்தபடியாக சுற்றுலாத்துறை, மக்களுடைய வாழ்க்கை செலவு மிகவும் இமயமலை போன்று உயர்ந்துள்ளது. டொலர்ஸை ஸ்டேபிளாக வச்சிருக்கிறார். அது அது உண்மை. ஆதாரத்தை இன்று ஒரு அளவு இந்த பொருளாதாரம் ஸ்திரமாக இருக்கிறது என்று ஒரு தோற்ப தோற்றப்பாட்டை காட்டுகின்றது. இலங்கை இன்றைய பொருளாதார நிலை ஒரு ஸ்திரமான பொருளாதார நிலை என்று நாங்கள் குறிப்பிட முடியாது. ஓரளவு ஓ, எங்களுடைய நாட்டினுடைய நிலைமைகள் சீர் செய்யப்பட்டிருக்கின்றன, பொருளாதார நிலைமைகள். அதைத்தான் குறிப்பிட விரும்பலாம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு எதிராக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றில் வழக்கில் செய்யப்பட்ட அந்த வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் இருபதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாநாட்டுக்கு எதிராக நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஐந்தாவது எதிராளியான சண்முகம் குகதாசன் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் திருகோணமலையில் அவரது சரியான முகவரிக்கு மீண்டும் அழைப்பு கட்டளை அனுப்புவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன்போது முதலாம் மற்றும் மூன்றாம் எதிராளிகள் தரப்பு சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தங்கள் தரப்பு கருத்துக்களை முன்வைக்க கால அவகாசம் கோரியிருந்தார். இயற்கையின் அழகை அழகுபடுத்த நாளைய சுவாசம் என்ற தலைப்பில் இருபத்தி நான்காவது கெமுனு சேவா படைப்பிரிவின் ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர் ஷெல்டன் பெரேரா இலங்கையை கால்நடையாக சுற்றி வருவதற்கு தீர்மானித்திருக்கிறார். இதன் முதற்கட்டமாக கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை மத்திய முகாம் லும்பினி கோவிலுக்கு அருகில் உள்ள காலை தனது நடைப்பயணத்தை ஆரம்பித்திருந்தார். குறித்த நடைப்பயணத்தை மகா சங்கத்தினரின் ஆசையுடன் பயணத்தை தொடங்கிய அவர் ஐம்பத்தி மூன்று நாட்களுக்குள் இந்த பயணத்தை முடிக்க திட்டமிட்டுள்ளார். அத்துடன் இந்த நடைப்பயணத்தின் ஆரம்பமாக மத்திய முகாம் லும்பினி ஆலயம் முன்றலில் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் வருகை தந்து இந்த நடைப்பயணத்தில் ஈடுபடும் இருபத்தி நான்காவது கெமுனு சேவா படைப்பிரிவினுடைய ஓய்வு பெற்ற உத்தியோகத்தர் டெல்சன் பெரேராவுக்கு மலைய மாலை அணிவித்து ஆசிர்வதித்தனர். நான்கு காரணங்களை அடிப்படையாக வைத்து இந்த நடைப்பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். அனைத்து இனங்கள் மற்றும் அனைத்து மதத்தினரிடையே நல்லிணக்கத்தையும் சகவாழ்வையும் ஊக்குவித்தல், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை ஒழித்தல், நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் அடுத்த தலைமுறைக்கு முன்னுதாரணமாக இருத்தல், இயற்கையின் அழகை அழகுபடுத்த நாளைய சுவாசம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பயணத்தின் தொடக்கத்தில் ஒரு செடியை நாடுவது இந்த நடைப்பயணத்தின் அடிப்படையாக இருந்து வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாத யாத்திரை கல்முனைக்கு சென்று அங்கிருந்து கடல் மார்க்கமாக பயணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள இந்த பயணம் நாளை முதல் காத்தான்குடியில் நிறைவடைந்து அங்கிருந்து காத்தான்குடியில் உள்ள முஸ்லிம் பள்ளிவாசலை நிறுத்தப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இல்மைட் அகழ்வை முற்றாக தடை செய்யுமாறு வலியுறுத்தி மட்டக்களப்பு சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் கிராம மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு நகரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா வைரவ புளியங்குளத்தில் வன்னிக்கின் மகளிர் பலத்தில் கட்டியெழுப்பப்பட்ட நச்சற்ற சூழல் நேசமிக்க உற்பத்தி பொருட்களுக்கான மாபெரும் உழவர் சந்தையினை மாவட்ட செயலாளர் சரத் சந்திரவினால் நேற்று தினம் திறந்து வைக்கப்பட்டது. குளங்கள் கிராமங்கள் மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் உற்பத்தியாளர்களிடமிருந்து இடைத்தரகர் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த சந்தையானது அமைய பெற்றுள்ளது. குளங்கள் கிராமங்கள் மறுமலர்ச்சி திட்டத்தின் திட்டப்பிரதி பணிப்பாளர் ஹனிசியோஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மேலதிக அரசாங்க அதிபர் திரேஸ்குமார், வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரதாபன் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
දමිත්, ඩොක්ටර් ජේතික ඇතුළු සියලු කණ්ඩායම් ඉතාමත් ආදර සහකාර අතිරේක අධ්‍යක්ෂක ඩී පී ඩී කැනිසියස් මහතා ඇතුළු U N D P ආයතනයේ සියලු නිලධාරීන්ගේ මැදිහත් වීමෙන් මේ අවස්ථාවේදී විවෘත වෙනු ලබයි.
இப்பொழுது கோலாகலமாக அந்த இந்த நஞ்சற்ற சூழல் நேயமிக்க ஒரு தூய உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்கின்ற உழவர் சந்தையினை இப்பொழுது நாடாவட்டுவதன் மூலம் பிரதம விருந்தினர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார்.
நீளங்காணாத அமுத்துறது நீளங்காணாத ஒட்டுற அந்த மெஷின் அமுத்துறது இல்லை.
අගේදාම එකතු කරන ලද නිෂ්පාදන සියල්ල එක තැනකට එකතු කරලා තියෙනවා වවුනියා දිස්ත්‍රික්කයේ සියලු.
நஞ்சற்ற உற்பத்திகள் அத்தனையும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய விருந்தினர்கள், விசேட அதிதிகள் அதனை ஒவ்வொன்றாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக எங்களுடைய உழவர்களிடமிருந்து, உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடியாக அதனை நீங்கள் பெற்றுக் கொள்கின்ற வாய்ப்பினை பெறுகிறீர்கள்.
என்ன பின்னால் கொஞ்சம் வாங்க. வெளியிலேயே ஐம்பது ரூபா கீரை என்ன?
සුබ උදෑසනක් වේවා සියලු දෙනාටම.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.